ಪ್ರೈಡ್ ಆಫ್ ಭಾರತ ಕಣ್ಣ ಅದರ ಫಾರೀನ್ ಜಿ ಸೆಟಲ್ ಹೋರಿ ಅವರ ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಮೆನ್ ಕ್ಯಾನ್ ಪಂಗಲ ಹೋದಯ ತ ಪುರ ಅತ ಹಿಂದಾದಿ ಕಾಯಿ ಮೆಲ್ಲ ರಾಜಿ ಅದ ಔಣಾಮಣಿ ಮೆಲ್ಲಿ ಜಿಯಾತನ ಪುರೋ ಉಡನೇ ಔಣಾಮನಿ ಮೆಲ್ ಜಾತನ ಜಿ ರೀಡಿ ಚೊಕ್ಕೋಡು ಸೆಟ್ಟ ಹೊಯ್ ಅವತ್ತವನಿ ವ್ರಮಿ ಜಾತನ ಹಿಂದ ಕಾಯ್ ಹೋಗಿ ಬಾಣ ಜಂತಿಯಾ முடவடத்திக்காம தன் நுர்பானபுறம் உடம்பில்லே சார் இந்த அவனாமணி புற துடிச்ச புற இந்த அவிசத்தை காயி கோட் கேஸ் அதை எம்ஜிஆர் காவனப்பில்லன்னு உடவுள்ளா கே தங்கள் அவத்தை மாதிரி விருப்பம் தானி மின்னத்தான் மங்கத்தராஸ் இல்லை கோட்ஜி முசைமணி கலாரணி காமனே சார் ஒன்று ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் முப்பது வருஷம் உள்ளே ஏற்று ஜிஎமன் கேன் இந்த அவி தங்க ஐடென்டிட்டி கொண்ட இட்ராஸ் குண்ட இக்க கேஸுன்னு டைவர்ஸ் கேஸுன்னு சார் இக்க கேஸுன்னு அவி மச்சி மச்சு ஹொராட்கில்லத்தனும் சார் తిం పిల్లను కాయ్ గది మే ఇన్ పొరుంగిర్జాత్న మిారణి తిసై కై ఉదాహారణం సంగీరి లాస్ట్ ఐటెంటిటీ సౌరాష్ట్రము ఋషి గోత్రుమణి గో భారతదేశం పత్రి పెరుమే హోటర చెదరియా సార్ కొన్ని మే కొని కళానా అందో ఈ సార్ హాతలు அமை கோ அடுத்த ஜென்ரேஷன் அவரை மென்கான கோனாமி அவரை ரிஷி தர்மம் இல்லை சனாதன தர்மம் ரிஷி தர்மம் என்ன அமை பெருமை உள்ளறிய கோண கவள்ளத்த முசை ஐடென்டிட்டி சௌராஷ்டிரம் என ஐடென்டிட்டி ஜேடை திசார் ராத்தோழு தில ஃபாரின் ஜி செட்டில் ஹோரிய கரெக்டியாக முன்னு யோசனைகள்லாம் கேட்கலாம் இந்த அவரை காம்க்கு குப்பகன் ரவாய் அவர் நெத்தின் குப்பகன் ரவாய் அவரை மென்கே அரசியல்வாதின்னு குப்பகன் ரவாய் இல்லை குப்பபூர சிதகாய் வரி தை செற்க கோணம் கலாரணி தெல்தல்ல ஆனால் ஒவ்வொருன்னு நீ சரத்தை வாய்ப்பு செட்டதில்லை ஜுக்கு துணி கண்ணாத்த உதனமொழி சேலத்தை வாய்ப்பு சேர்த்தே ஆட்டிடியூடு அவரை மனப்பான்மை மச்சாதி சிலப்புறம் மச்சாய் அவரை குன்னுன்னு மச்சனா அவரை மனப்பான்மை மச்சனா அவன்றதற்க பற்றி ஹவுடி சாத்த ஹர்மங்கண்ணாமி இந்த மோ ஃப்ரெண்டு ஜோள அத்தை யூ கேம் சேர்த்த தே நாவனி ராதாகிருஷ்ணனும் அவர் தினு தன அத்தையரையம் ஜோளு தன அவி மொ ஃப்ரெண்டுனு மூஸ் தின ஒன்ட்டனா சீ இண்டியா கவி செட்டில் ஹோரிய ஹோரியார் தேயில் பில்லுன்னு தட்டிடறியா அதை தன ஒன்ட்ட பேச்சுலர் காம்கெல்லாம் சேர்த்தே ஃப்ரீ கேம் ரீ உண்டல மாதிரி நான் கண்டிஷன் கெல்லி ரீ கேர் வந்திரு செட்டில் வந்து முருதி முடிவு தன மனராசி ஃபாரினும் அவர ஜோல்றி சிக்க குன்னுனும் அவர ஜோல் சிக்க டிசிப்ளினு தேட சொேத்தான தனது முதல் புற மாதிரி டிசிப்ளினு ஓதிரி நம்மண்ணா பூரா இந்தியா அமிரி தன்னை சிக்கிரியம்மண்ணா சிக்கி தன் கரெக்டு ஃபாலோ எல்லையே செம்மண்ணா ஒர்க்கு கண்ட்ரி ஒர்க்குமானக்காய் சரி காம் லேபர் காம் வைக்காய் சரி கொல்ல வைக்காய் சரி சின்சியர் கான் சேமணா தானு தலை ஒன்ற விஷயம் சொக்க சேத்தாட் ஆனால் யூஸ் கேரடைய விஷயம்னு பூரா அஸ்கி இந்தியா இம்போர்ட் கறி யூஸ் கேட்கல சார் ஜுக்கு விஷயம் காரிய விஷயம் ஸ்பைசஸ் வைக்காய் சரி தானியம் வைக்காய் சரி இக்கை விஷயம்னு இந்தியா மமி ஈவன் கம்பு சோளம் விறகு நிறைய கை தெல்ல மல்லி இம்போர்ட் கறி யூஸ் கேட்கல சேம்னா சிலுவகா தங்கள் ஃபுட்டு விஷயம்னு திக்க ஜாக்கிரதை வைக்கல சேம்னா முக்கியங்கன்னு சங்கரியன் நான் வெஜிடேரியன் தன சொட்ராஸ்னா ஜுக் ஃபேமிலி தெல்லமெல்லி தன சங்கீதே தெனமல்லி சொட்றஸ் தனக்கு கையில் வைத்தன தனமெல்லி சொட்றஸ் ஸோ திக்கத்துல தங்கள் கான்சியஸ் அவ்வளே சார் పూర కోట్రీ జారి ఇన్ఫర్మేషన్ భారతదేశం జారాసి కార్య ఫుడ్స్ ఇంపోర్ట్ కెలరి ఏడ్రీ తను ఇంపోర్ట్కి వెళ్ళరాసి డ్రెస్సును మొదకొంటుంది ఏడ్రి ఇంపోర్ట్ హోరస్తాడు ఇక్క విషయం రాదు ఆమె కోన కోన ఆమె స్ట్రెంత్ అనికెళ్ళగి మారి స్ట్రెంత్ అనికెళ్తే ఉత్తమం సో భరాడు ఫారిన్ కంట్రీస్ నుంచి సెటిల్ హోరతను కట్టాంగన్ భగవాన్ కరుణ్ భగవాన్ దయా గుణము భారతదేశం సంప్రదాయం కబణ వేదం వేద కళాచారం భారతదేశము సేస్తే இல்லை பாரதம் சுத்த வேத கலாச்சாரம் பகவான் தெக தயாஹால் ஃபிரி அவி ஸ்திரை ஃபிரி அவரோட பாரத தேசம் வல்லரசு வல்லரசு மனறிய வல்லரசு மன்னரே பிற கமர்ஷியலி முன்னறிய நீ முன்னறிய ஞான அரசு ஞான வல்லரசுகின்ற ஃபிரி அவி சொக்கட் ஹொடி அவை மனத்தை முறை நொம்கே இல்லை பிரார்த்தனை சங்காடி இந்த மீ மற்ற சொல்லரசி அடுத்து கண்ணீகரிசு நமஸ்கார்